காவேரி வெண்ணிலா கிட்ட என் வயித்துல வளர்ற குழந்தை மேல சத்தியமா சொல்றேன், நான் விஜய் விட்டு விலகி போயிடுறேன் அப்படிங்கிறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துகிட்டு, என்னது உன் வயித்துல குழந்தை வளருதா, நீயும் விஜயும் சேர்ந்து வாழ்ந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. உடனே காவேரி, ஆமா நானும் விஜயும் சேர்ந்து வாழ்ந்ததுக்கு அடையாளமா தான் என் வயித்துல குழந்தை வளருது அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு வெண்ணிலா, அப்புறம் எதுக்கு நீ காவேரி விஜய் விட்டு பிரிஞ்சு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. விஜய் எனக்கு எங்க இருந்தாலும் நல்லா இருந்தா போதும், விஜயை என்னால மறக்க முடியாது, விஜய் மறக்கிறதுங்கிறது இந்த ஜென்மத்துல முடியாத காரியம், விஜய் ஞாபகத்தோடய நான் எங்காவது ஒரு இடத்துல போய் நான் இருந்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலா இருந்துட்டு, நாளைக்கு இந்த குழந்தைய ஷாக்கா வச்சுட்டு நீ வந்து விஜய் கூட சேர போறேன்னு சொல்லிட்டு எதுவும் பண்ண மாட்டியே அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல, இந்த குழந்தைய சாக்கா வச்சுட்டு நான் விஜய எப்பவுமே உன்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலா, இல்ல காவேரி, நான் உன்கிட்ட இருந்து விஜயை பிரிக்க போறது கிடையாது, விஜய் உன் கூட இருந்தாதான் சந்தோஷமா இருப்பாருன்னு சொல்லிட்டு எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருச்சு. அப்படி இருக்கும்போது நீ விஜய் வந்து பிரிஞ்சு போனாலும் விஜய விஜய் வந்து உன்னை விட்டு பிரிஞ்சு போவாருன்னு எனக்கு ஒன்னும் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்ல விஜய் கிட்ட நானே பேசுறேன், நானே பேசி எல்லாத்துக்கும் சம்மதிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. ஒன்னு வெண்ணிலா இருந்துகிட்டு, இல்ல காவேரி, நீ விஜய் பத்தி தெரியாம பேசுற, விஜய் உன் மேல உயிரா இருக்கிறத நானே பார்த்தேனே, அப்படி இருக்கும்போது விஜய் உன்னை மறந்துட்டு என்னை ஏத்துக்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் உடனே காவேரி, அதை நான் சம்மதிக்க வைக்கிறேன், நீ ஒண்ணும் கவலைப்படாதன்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. இல்ல விஜயும் நீயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிரா காதலிச்சுட்டு இருக்கீங்க, அப்படி இருக்கும்போது நான் இடையில தானே வந்தவன், நான் இடையிலே போயிடுறேன், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதான் சரி, உன் வயசுல வேற குழந்தை வளருது, நாளைக்கு விஜய் அதான் அவங்க அப்பான்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கும் தெரியணும்ல, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க, நான் பசுபதியை பத்தி கோர்ட்ல நான் உண்மையை சொல்றேன், நீ ஒண்ணும் கவலைப்படாத, விஜய் எப்படியாவது வெளியில வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து காவேரி கிட்ட சொல்றாங்க. உடனே காவேரி கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்றாங்க. வெண்ணிலா நீ மட்டும்தான், உன்னாலதான் வந்து விஜய் வெளியில வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே வெண்ணிலா, நீ ஒண்ணும் கவலைப்படாத, விஜய்க்கு ஆதரவா தான் நான் சாட்சி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.